ஹாய் காய்ஸ், இன்றைக்கு பிப்ரவரி 14 காதலர் தினம். <laughs> காதல் செய்யும் ஆண்களுக்கெல்லாம், காதல் செய்யும் பெண்களுக்கெல்லாம் good luck. Hey hey hey, good luck. Right, okay. இன்றைக்கு நாங்கள் காதலர் தினத்தை, காதலன் காதலி, லவர்ஸ், கப்பல்ஸ் எல்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணுன்னு சொல்லி பார்க்கறது தான். உங்களுக்கு பேக்ரவுண்டு பார்த்தாலே விளங்கும். நாங்கள் ஒரு பார்க்கொண்டுக்கு தான் வந்திருக்குது. லவர்ஸ் நிறைய, லவர்ஸ் வார, லவர்ஸ் போகிற, அந்த மாதிரி பார்க்கொண்டுக்கு தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்குது. காதலன் காதலி, அப்போ எல்லாருக்கிட்டேயும் நாங்கள் காதலர் தினத்தை பற்றி ஒரு இன்டர்வியூ ஒன்று எடுக்கிறதுக்கு அவங்களோட ஐடியா என்னன்னு சொல்லி நாங்கள் தெரிஞ்சுக்கணும். செல்லக்கொள்ளை ஒருத்தர் வராரு, நாங்கள் அவர்கிட்ட இன்டர்வியூ எடுத்தோம். Hello sir.
Hello, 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 hello.
இன்றைக்கு வந்து 14ஆம் தேதி.
14ஆம் தேதி, 14ஆம் தேதி. இந்த நாளை எங்களால் மறக்க இயலுமா? ஏன்னா
இந்த நாளை மறக்க முடியுமா? சரியான ஆளை தான் நாங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டுக்கே மீட் பண்ணிக்கி. 14ஆம் தேதியை மறக்க இயலாத சம்பவம் கொடை ஒன்று உங்களுக்கு இருக்கும். 14ஆம் தேதி உங்களுக்கு விசேஷமா?
ஓ, விசேஷம். 14ஆம் தேதி விசேஷம்.
சட்டப்படி முட்டைக்கறி எல்லாம் கீரி. எவ்வளோ விசேஷம்?
எவ்வளோ முக்கியம் இந்த 14ஆம் தேதி, எவ்வளோ விசேஷம் எனக்குன்னு சொல்லி கேட்டாக்க, இந்த 14ஆம் தேதி வாரத்துக்கு நான் 10ஆம் தேதியிலேருந்தே ரெடி ஆகு.
அப்பாட்டா சீரியா சாட்டாப்பாடி, 14ஆம் தேதி வாரத்துக்கு 10ஆம் தேதியிலேருந்தே நீங்கள் ரெடி ஆகு. அப்போ உங்களுக்கு 14ஆம் தேதி எவ்வளோ முக்கியம்னு சொல்லி எங்களுக்கு விளங்கி எடுத்துக்கொள்ள. <laughs> சரி, ஓகே. நீங்கள் இப்போ சர்ப்ரைஸ் பண்ணவா போகிற?
சர்ப்ரைஸ் பண்ணுவா? அது யாரு?
அதுதான் உங்களோட லவரை சர்ப்ரைஸ் பண்ணவா போகிற?
லவ்வரையா? அது எந்தக்கு?
அதுக்கு இந்த பிப்ரவரி 14 காதலர் தினம்.
ஆ, இன்றைக்கு வேலண்டைன் டேயா? எனக்கு தெரியா.
ஓ, valentine Day. இப்போ நீங்கள் சொன்ன 14ஆம் தேதி விசேஷம், 14ஆம் தேதி உங்களுக்கு ரொம்ப விசேஷம். 10ஆம் தேதியிலேருந்தே இந்த 14ஆம் தேதி வரக்குள்ள ரெடியாகுன்னு சொல்லி.
நான் இந்த 14ஆம் தேதி இந்த வீட்டுக்கு கூலி கொடுக்கணும், கூலி. வீட்டில் நிற்கிறா, ரெண்ட்டுக்கு நிற்கிய, கூலிக்கு கொடுக்கணும். இனி 10ஆம் தேதியிலேருந்தே ரெடி ஆகும்னு சொல்லி, நீ 10ஆம் தேதியிலேருந்தே ரெடி ஆகணும். 14ஆம் தேதி கூட்டாளி மாட்ட சல்லி கேட்டு அங்கே ஒரு ரோடு அடிச்சு, இங்கே ரோடு அடிச்சு, 10ஆம் தேதி ஆக்குள்ள சல்லியெல்லாம் சேர்க்க தொடங்கினா தான் 14ஆம் தேதி ஆக்குள்ள எல்லாம் செட்டில் கணக்காக கூலி சல்லியை வீட்டு ரெண்ட்டை வந்து செட் பண்ணிக்கொள்ள. இனி அது 14ஆம் தேதி எனக்கு மறக்கையில் எல்லா மாதமும் இதே கேம் தான். 10ஆம் தேதியிலேருந்தே நான் 14ஆம் தேதியாக்காட்டி இந்த சல்லி சேர்க்கறதுக்கு ரெடி ஆகு.
அப்போ காதலர் தினத்தை பற்றி தெரியும்னு சொல்ல தீக்கா உங்களுக்கு?
காதல் இது வேலண்டைன் அந்த தோஷத்தை அந்த டைமில் செலிப்ரேட் பண்ணி ஊடு இல்லை, அதை பற்றி நினைக்காம, எனக்கு ஒழுங்கான ஜொப் ஒன்று இல்லை, அந்த வருமானம் ஒன்று வாரல்ல, அவங்களோட சைட்லேயே ஒன்றும் இல்லை, அதுகள் ஒன்றும் நினைக்காம love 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 லவ்னு சொல்லி நாங்கெல்லாம் அந்த டைம்லேயே இதுக்கு வந்து கல்யாணம் முடிச்சு இப்போ ஊடும் இல்லை, காணியும் இல்லை, ஒழுங்கான ஜொப்பும் இல்லை, கூலிக்கு நிற்கிய அகல புள்ளால் இதை மாப்பேக்கெட் எடுக்கணும், எல்லாம் எடுக்கணும். இந்த வேலண்டைனும் லவ் தோஷத்தாலேயும் தான் எங்களுக்கு நாங்கள் இந்த நிலைமைக்கு விழுந்த.
ரைட், ஓகே. ஒவ்வொருத்தரோட மனநிலையும் ஒவ்வொரு மாதிரி. இனி அதை எங்களுக்கு மாத்தேலா. நாங்கள் இனி ஒவ்வொருத்தரையும் சந்தித்து லவர்ஸ் டேயை பற்றி உங்களுக்கு நல்ல ஒரு அபிப்பிராயம் உண்டு, நல்ல ஒரு பாசிட்டிவ் திங்கிங் கொண்டு வரதுக்கு தான் நாங்கள் இது ட்ரை பண்ணுறோம். ரைட், ஓகே. இன்னொருத்தர் வர அவர்கிட்ட கேட்போம். Hello sir.
அவள் எங்கேன்னு
காணாமல் வாழ என்னைத்தான் எங்க வைப்பாளோ.
அவள் எங்கே
காணாமல் வாழ என்னைத்தான் எங்க வைப்பாளோ. உங்களை பார்த்தாக்க சும்மா மெச்சூர்டாக சும்மா ஒரு
ஓ, சொல்லுங்க. 44 வயசு ஆகுது எனக்கு. நான் நடுத்தரமான வயசில் நிற்க தட்டா சொல்லுங்க.
ரைட், 40 தாண்டின ஒருத்தர். ரைட், ஓகே, பரவாயில்ல. காதலுக்கு வயசு இல்லை, கண் இல்லை, மூக்கு இல்லை, காது இல்லை, அந்த மாதிரி காதலுக்கு வயசும் இல்லை. வேண்டிய ஒருத்தருக்கு வந்து இந்த வேலண்டைன்ஸ் டேயை வந்து செலிப்ரேட் பண்ணிடணும். நீங்களும் இண்டே பார்க்க வந்தீங்க. மீட் பண்ணதுக்கு யாரை?
நான் வந்து காதலியை தேடி, காதலியை தேடி வந்தேன்.
குஜரா குமரிகளாட காதலன் காதலிய தேடு, அவ கண் படுவாளோ என் கண் மறைவாக வந்து காதல் சொல்வாளோ நெஞ்சோடு. காதலியா, காதலிய, இந்த வயசுக்கு காதலின்னு சொல்ற சரியான ஆளை தான் நாங்கள் மீட் பண்ண வந்தீங்க. உங்களோட வந்து உள்ளுக்காலிக்க அனுபவத்தில் உங்களோட ஆழ மனசுலிக்க ஐடியாவை உங்களோட இது செலிப்ரேட் பண்ணுற எந்தக்கு நீங்கள் இந்த பிப்ரவரி 14 எப்படி விசேஷம், இந்த காதலர் தினம் அப்படி சொல்லி எனக்கு சொல்லுங்களேன் வேலண்டைனை பற்றி கொஞ்சம்.
கிளாஸுக்கிட்ட போனேன், கிளாஸுக்கிட்டேயும் இல்லை. அப்போ அங்கே ஒரு இடம் ஒண்டிக்கு அவத்துக்கிட்ட போய்த்து பார்த்தா அவத்துக்கிட்டேயும் இல்லை. அப்போ எங்களோட மகள் கட்டாயமாக இந்த பாக்குக்கு தான் அவன் பொடியனோடு வருவான்னு சொல்லி கெஸ் பண்ணி தான் இந்த பாக்குக்கு வந்தீங்க. ஃபோனில் பார்த்து பார்த்து நிற்கக்குள்ள எனக்கு விளங்கி இன்றைக்கு Valentine's Day அப்படி இப்படின்னு சொல்லி ஃபோனில் விழுந்தேன். எனக்கு எங்கட மகள் மேலே சந்தேகம் ஒன்று வந்து கிளாஸுக்கிட்ட போய்த்து கிளாஸ் போகணும்னு சொல்லி அவள் போனால் கிளாஸ் கிட்ட போய்த்து பார்த்தா கிளாஸுக்கு வந்து இல்லை. இந்த 14ஆம் தேதி பிப்ரவரி கிளாஸுக்கும் போய்த்து இல்லை. உண்மை வீட்டில் சொல்லிட்டு வந்தீங்க கிளாஸுக்கு போகிறது, கிளாஸுக்கு போய்த்து பார்த்தா கிளாஸில் இல்லை. அப்போ எங்கே போய்த்திக்கும்? இந்த மாதிரி இடத்துக்கு தான் போய்த்திக்கும் பொடியொன்றோட கை கோர்த்துக்கும். நான் தான் வந்து இன்றைக்கு லவர்ஸ் டே நான் கொண்டாடுவேன். அவனை காதலனோட தான் கொண்டாடுவேன். ஒட்டக்கியா இட்டுப்ப மகளுக்கு குட்டுத்துட்டு கண்ணத்துக்கு காதலனை தான் ஒட்டக்கிய மூதுவேன். லவர்ஸ் டே valentine Day கொண்டாடுவோம் பாருங்க. இன்னும் 5 நிமிஷம் கேமரா வச்சுக்கோ நில்லுங்களே இவத்தில் தூக்கி அடிக்க ரெண்டு பேரே தலையில தரையில தரையில வரட்டும். இன்றைக்கு காதலர் தினமும் இன்னமும் உண்டு.
Right, okay. அது வந்து இந்த சின்ன இது வந்து அதை கணக்கெடுக்குவாங்க. நாங்கள் சரியான காதலன் காதலியை எங்களுக்கு மீட்டாகி அவங்களோட வேலண்டைனை பற்றி அனுபவத்தை கேட்டு உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று தரக்காட்டி இந்த ப்ரோக்ராமை நாங்கள் நிப்பாட்டுறதில்ல. இன்னும் ஒருத்தர் வாரார், அவர்கிட்டே நாங்கள் கேட்டு பார்ப்போம். ஹலோ சார், இன்றைக்கு 14ஆம் தேதி.
<laughs> February 14 valentine Day <laughs> இன்றைக்கு <laughs> 14ஆம் தேதி சென்ற உடனே வேலண்டைன்னு சொல்லிட்டாரு. எவ்வளோ முக்கியமான நாளுன்னு சொல்லி உங்களுக்கு விளங்கு. எப்படி நீங்கள் சொல்லு? நானண்டா சொல்லிய இது, நானண்டா சொல்லி இந்த வேலண்டைன் டே 14ஆம் தேதி வருஷத்தில் 365 நாளும் எந்த நாளும் வந்தால் நல்ல ஷா ஒவ்வொரு நாளும். அது சரி, அது சரி, அது சரி. இதை சொல்ல போனால் எனக்கு விளங்க இந்த லவர்ஸ் டே வந்து எல்லா கிழமையும் சனிக்கிழமை இல்லாட்டி ஞாயிற்றுக்கிழமை எல்லா வீக்கும் மாதத்துக்கு 4 நாள் வந்தாக்க தான் நல்ல. அது அப்போ தான் இந்த பிஸ்னஸுக்கு நல்ல பிஸ்னஸ் கூடுதா. ஃப்ளவர்ஸ், ரோசா பூ, அப்போ சாக்லேட் அந்த மாதிரி ஒரு கடை ஒன்று தான் போட்டிக்குது. நீ இன்றைக்கு வந்து 14ஆம் தேதி சரியான மாதிரி பிஸ்னஸ். கப்பல்ஸ் குட்டிகள் வந்து ரோசா பூ எடுக்கிறாங்க, பொடியம்மாரி சாக்லேட் எடுக்கிறாங்க. நாளைக்கு ஒரு 2 பூ 3 பூ 5 சாக்லேட் அப்படி தான். இப்போ 12 மணி ஆகவும் இல்லை, 125 பூவும் 200 சாக்லேட்டும் விற்றுட்டேன். அப்போ பாருங்கள், ஒவ்வொரு கிழமையும் இந்த மாதிரி வேலண்டைன் வரண்டா எனக்கு எவ்வளோ நல்ல, எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் உண்டு. ஓகே, எங்களுக்கு வந்து இன்னும் காதலர் தினத்தை பற்றி, காதலை பற்றி, வேலண்டைனை பற்றி சரியாக ஒரு இன்டர்வியூ எடுக்கல போய்த்து எங்களுக்கு மீட் ஆகி நாக்கள் அப்படி இன்னும் ஒருத்தர் வாராரு, நாங்கள் அவர்கிட்ட கேட்டு பார்ப்போமா. ஓகே, ஹலோ சார், இன்றைக்கு பிப்ரவரி 14 காதலர் தினம், அதை பற்றி எந்த செல்ல இன்னைக்கு நீங்கள்? ஐசே இது எல்லா வேலைக்கும் இந்த கேமராவையும் மைக்கையும் தூக்கி கொண்டு ரோடு ரோடாக போய்த்து கொண்டு மனுஷர்கிட்ட கேட்க வாரம்பா. மனுஷர் எல்லாம் ஒவ்வொரு மூடில் ஒவ்வொரு நிலைமையில போகிற காதல் தான் செல்லவா. காதல் தினம் என்று செல்ல வந்து இந்த உலக சமுதாயத்தை இந்த மனுஷ குலத்தையே சீரழிச்ச வெள்ளைக்காரன்ற ஒரு கல்ச்சர் உண்டு. குட்டிகளை சீரழிச்சு நடுரோத்துக்காக்கி குடும்பத்துகளை இல்லாமாக்கி உம்மா வாப்பட முகத்தில் கறியை பூசி சமூகத்துக்கு முகம் கொடுக்க இல்லாமல் பண்ண ஒரு நாள் ஒன்று தான் இந்த காதலர் தினம் என்று சொல்லுகிறது. உம்மா வாப்பாக்கு தின்ன கொடுக்க தெரியுமாண்டா, வளர்க்க தெரியுமாண்டா, படிப்பிக்க தெரியுமாண்டா, டைமுக்கு டைம் கல்யாணம் ஒன்று பண்ணி வைக்க தெரியவா இவனுக்கு? இந்த காதலர் தினம் ஒன்று வெள்ளைக்காரர்கள் உண்டாக்கி குட்டி பொடியம்மாரை செட்டாக்கி சமூகத்தை சீரழிச்சு இல்லாவழியாக்கி நாயாக்கு ஒரு நாள் ஒன்று தான் இந்த காதலர் தினம் பண்ணுகிறது. இது மாதிரி கேடுகட்ட நகீசு நாள் ஒன்று இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. காதலர் தினம் நீங்களும் இது எல்லா வேலைக்கும் மைக்கில் தூக்கி வந்து லவ்வர்ஸையும் இதையும் குட்டியும் பொடியும் மாதிரியும் பேசி பேசி உங்களோட இதில் வியூஸை கூட்டிக் கொள்ள வானம் வா. எல்லா வேலைக்கும் மைக்கை தூக்கி கொண்டு வந்து வைத்து வேறு வேலை வட்டியிலிருந்தா செய்தவா, வேலை வட்டியிலேருந்து செய்த காதலர் தினமும் இனமொன்றும் வந்து இவரத்தில் சமூகத்தை சீரழிக்கிறதுக்கு. அப்படியே அதை ஆஃப் பண்ணுடா, கேமராவை எடுத்துக்கொண்டு வா வாம். இதை மைக்கையும் தூக்கி அடித்து கேமராவையும் தூக்கி அடித்து இது இன்டர்வியூ இந்த சரி வாரல்ல. நாங்கள் போனோம்.
These nuts, these nuts, these nuts, these nuts, D D D.